arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, ஒரு விளங்க உணர்ச்சி எது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, மறுவிளங்கும் குழல்வள்ளி மைந்துருவால் வணங்க, வயங்கு மணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தேன். அன்பு ஆன்மீகம் கொண்ட நம்மர்களே, வணக்கம் வணக்கம். காணாது கிட்டாது கைக்கு எட்டாது அப்படின்றார். காணாது கிட்டாது கைக்கு எட்டாது அப்படின்னு சொல்கிறார். இது பார்க்க முடியாது, கையால் பிடிக்க முடியாது, எட்டாது, காண முடியாதது, தோணாது. பார்க்கணுன்னா தோண உங்களுக்கு தோன்றாது. கிடந்திடாது, ஈஸியாக கிடைச்சிடாது. ஆனால் தொட்டால் வெட்டாது, தொட்டுட்டா வெட்டாது. நாடெங்கும் உள்ளது, இந்த பூமி முழுவதும் இருக்குது, அண்ட சராசரமும் இருக்குது. அது இறைவன் சர்வ சர்வேஸ்வரன், ஜோதி வடிவாய், ஜோதி வடிவமே ஐந்தெழுத்து, அயன் ஐந்தெழுத்து, யானும் ஐந்தெழுத்து, மாயன் ஐந்தெழுத்து, மால் ஐந்தெழுத்து, காயம் ஐந்தெழுத்து, காட்சி ஐந்தெழுத்து, வாய்வு ஐந்தெழுத்து, வையகம் ஐந்தெழுத்து. ஈசனை வணங்கும் மந்திரம் நமச்சிவாய ஐந்தெழுத்து. நமச்சிவாய மந்திரம்தான் ஐந்தெழுத்து. மந்திரத்தில் காணும் நானும் பிரம்மனும் திருமாலும் காயமாகி இந்த உடலில் வாயுவாகவும் இந்த பூ உலகில் பூ உலகம் முழுவதும் அடங்கி உள்ளது. நாங்கள் தான் வந்து வாயுவாகவும் காற்றாகவும் நெருப்பாகவும் மண்ணாகவும் இந்த மூணு தேவர்களும் உடம்புள்ள தான் இருக்கிறோம். வெளியில் போய் பார்க்க வேண்டியில்லை, கைக்கு எட்டாது, கையால் தொட முடியாது, அப்படி தொட்டுட்டா வெட்டாது, வெட்டிடாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இவர்களை வந்து தேடுறதுக்கு எங்கே அப்படின்றத அடுத்த இடத்துல சொல்கிறார். எங்கே போனால் அவர் தேடலாம், காடு மேடெல்லாம் போய் தேட வேண்டியில்லை, உலகெங்கும் எங்கும் நிறைஞ்சிருக்கார், இல்லாத இடமே கிடையாது. அதை மட்டும் இறைவன் இல்லாத இடமே இல்லை என்று நாம் உணர்ந்து விட்டோமானால் அங்கே போகலாமா அங்கே போகலாமா அந்த நாட்டுக்கு போகலாமா காசியில் போகலாமா அப்படின்ற எண்ணம் வராது. காசிக்கு போகணும், ராமேஸ்வரம் போகணும் எல்லாம் கிடையாது. காசி ராமேஸ்வரம் எல்லாமே நம்முள்ளே.
அதான் siththarkal, ரிஷிகள், மகான்கள், ஞானிகள்லாம் இதான் சொல்கிறாங்க. இதை உணர்ந்துட்டா தன்னை உணர்ந்துட்டுன்னு அர்த்தம். தென்னை மரங்களில் பூக்களை, தென்னை மரத்தினுடைய பூவை உள்ளே அந்த இதில் இருக்கும், அந்த பாலையில், அதை பூக்காமல் அதனுடைய கற்பத்தை அழிச்சிடுவாங்க. அடித்து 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 அதை நசுக்கி அந்த கற்பத்தை அழித்து அதனுடைய அது நல்ல நீர் கொடுக்கக்கூடியது, நல்ல தேங்காயை கொடுக்கக்கூடியது, மனுஷனை வளர்க்கக்கூடியது தென்னை மரம். தாள் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால் அப்படின்னாங்க. வேர் வழியாக சாப்பிட்ட நீரை தலை வழியாக கொடுக்குறது தென்னை மரம். அந்த தென்னை மரத்தினுடைய கற்பத்தை அழிச்சா அது நல்லதை செய்யக்கூடிய அந்த இளநீரை குடித்தா நல்லது, போதை வராது. தேங்காய் நீரை குடிக்கலாம், இளநீரை குடிக்கலாம், தேங்காய் சாப்பிடலாம், எல்லாமே உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லது தேங்காய். மாங்காய் பால் உண்டு மலை மேல் இருப்போருக்கு தேங்காய் பால் ஏது கடினாங்க. அந்த மாதிரி அந்த தேங்காய் பால் வந்து புண்ணு ஆற்றும். தேங்காய் பால் உடம்புக்கு போஷாக பண்ணுது. தேங்காய் எண்ணெய் சாப்பிடும்போது உடம்பு மினுமினுக்கும். அப்படி இருக்கக்கூடிய அதில் போய் ஒரு விஷத்தை உண்டாக்குறான் மனுஷன். அந்த பூக்களுடைய கற்பத்தை அழித்து தட்டி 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 நசுக்கி அதை அதை அறுத்து விட்டு பால் வடியும், நீராக வடியும். அந்த நீர் தான் கல். அப்போ இவன் அதை அழிச்சதுனால, மனுஷன் வந்து அந்த கற்பத்தை அழிச்சதுனால அதில் இருக்கிற அமுதம் வந்து விஷமாக மாறுது. தென்னை மரம் உங்களுக்கு தெரியும், அதில் எது எடுத்தாலும் நல்லா சாப்பிடலாம், எல்லாமே நல்லது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி தேங்காய் இல்லாத குழம்பே எப்படி இப்படி கிழக்க வடக்க போனோம்னா தேங்காய் இல்லாத குழம்பே இருக்காது, தேங்காய் இல்லாத பொரியலே இருக்காது. தேங்காய் எண்ணெயில் தான் எல்லாமே செய்வாங்க. இப்போ கேரளாலாம் பார்த்திங்கன்னா தேங்காயில் தான் நிறைய செய்வாங்க. அவங்க மேனி சிவப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தொடச்சிக்கிட்டு தான் குளிப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல பொருளை மனுஷன் அதை அந்த அழிக்கும் போது அது விஷமாக விஷத்தை கக்குது. அந்த விஷம்தான் கல்லாகுது. அந்த கல்லை அவன் சாப்பிட்டான்னா அவனுக்கு என்ன பண்ணுது? மூளை சிறுமூளை பாதிச்சு போகுது. அப்போ ஆணவம் கண்மை மாயன்னு சொல்லுவாங்க. அவனுக்கு ஆணவம் உண்டாகி போகுது. பிறர் அடிக்கிறான், துன்புத்துறான். கல் உண்ணவனுக்கு காமம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. அப்போ காமத்தால் போய் உடலை அழிச்சிக்கிறான். உயிரும் உயிரும் உயிருக்கும் ஆபத்தாகி போகுது. அப்போ இந்த மாயை இந்த மாயை எங்கே ஏற்படுதுன்னு கேட்டால் இது மூணும் அந்த கல்லில் தான் இருக்குது. ஆணவம், கண்மை, மாயை, இந்த மூணும் அந்த கல் கல்லில் இருக்குது. அப்போ கல்லை சாப்பிட்டு அந்த கல் கல்லை சாப்பிட்றதுனால என்னென்ன நமக்கு பாதிப்பு உண்டாகுது புத்தி மயங்கி களவு செய்கிறான், திருடுறான், கற்பழிக்கிறான், இப்படி பல தீய செயல்களை செஞ்சு அழிஞ்சு போகிறான் மனுஷன். அதான் மகான்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இந்த இதை சற்று உணர்ந்து பார்த்தால், தினம் ஒரு இளநீர் சாப்பிடுங்க, உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட்டுட்டு நீங்கள் அதை வந்து அப்படி நீங்கள் அந்த மருந்தாக சாப்பிட்டீங்கன்னா அது மருந்தாகவே நல்லா செய் வேலை செய்யும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு சுத்தம் பண்ணுறதுக்கும் அது தொடக்கமாகுது. மரங்களிலே வேரில் கொடுக்கக்கூடிய நீரை தலையால் கொடுக்கக்கூடியது தென்னை மரம் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் உண்மையான உண்மையான கல் எங்கே இருக்குது என்று உங்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ கல்லில் உண்மையான கல் சொல்கிறார் ஞானிகள். அப்படி உண்மையான கல் என்பது என்ன அப்படின்னா, இந்த எட்டு ஜான் உடம்புல ஒரு பனை மரம் இருக்கிறது. இந்த எஞ்சான் உடம்பு தான் பனை மரம். அந்த பனை மரத்திலே வரக்கூடிய கல், அந்த கல் நம்ம உடம்பிலே எங்கே இருக்கிறது அப்படின்னா சிரசில் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். சிரசில் என்சான் பனை மரத்தினுடைய கல் அங்கே கொலை தள்ளுது. நம்ம பாதம் வந்து வேறு, தலை வந்து அதனுடைய கொலை தள்ளக்கூடிய பாகம் சிரசு. அங்கே பனைமரம் அங்கே வந்து கல் தருகிறது. அது என்ன கல்? என்சான் உடம்பிலே சிரசிலே உற்பத்தி ஆகக்கூடிய ஊறக்கூடிய கல். அந்த கல் தான் அமிர்தம் அப்படின்னு சொல்கிறார். அந்த கல் தான் அமிர்தம். அந்த கல்லை அமிர்தத்தை சாப்பிட்டா உடம்பு அழியாது. இந்த உலகம் உள்ள வரைக்கும் பேர் நிற்கும். இப்போ நம்ம siththarkal, ஞானிகள், யோகிகள் பேர்லாம் உலகம் அழிகிற வரைக்கும் இருக்கும். அழிஞ்சு போன பிறகும் இருக்கும். கல் எழுந்து அப்படியே இருக்கும். அடுத்து வரக்கூடிய மனுஷன் வந்து அதை படிப்பான். ஏன்னா இப்போ கண்டுபிடிக்கிறாங்கல்ல, ஐம்பத்தையாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மிருகத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஐம்பத்தையாயிரம் கோடி ஆண்டுக்கு முன்னாடி. அப்போ அதுக்கு முன்னே அது போல் நம்ம எதிர்காலத்தில் வரக்கூடியவங்க அதை இப்போ அன்னைக்கே அவங்க பேர், இந்த நம்ம siththarkaluடைய பேர் கிடைக்கும், அழியாது. கல்லில் எழுதிய எழுத்து போல் காணுமே. கல்லில் எழுத்து எப்பவுமே அழியாது. அப்படி சத்தாகிய அமிர்தமாகிய ஜீவனை உடலில் இரு இருக்கும் பொழுது, இந்த சத்து உள்ள ஜீவன் உடலில் இருக்கும் பொழுது சத்தாகிய அமிர்தத்தை நீங்கள் பய சாப்பிடாமல் வெளியே விட்டால் உடல் பிணமாகும். இந்த அமிர்தத்தை சாப்பிடலன்னா உடல் பிணமாகும். இந்த அமிர்தம் உடம்புல இருக்கிற வரைக்கும் இந்த உடலுக்கு பிணம்னு பேர் கிடையாது, மனிதன் மனிதன் பேர். ஆனால் அந்த அமிர்தம் வெளிப்பட்டால் பிணம் என்று பேர். நாற்றம் உண்டாகும். என்ன உண்டாகும்? நாற்றம் உண்டாகும்.
ஆனால் நம் ஜீவனை சிரசில் ஊறுகின்ற அமிர்த அமிர்தத்தால் அந்த கல்லால் நாம் பருகினோமானால், சாப்பிட்டோம்னால் நம் ஜீவன் அழிவதில்லை. நம் ஜீவன் வந்து அழியாது, நம் உயிர் அழியாது. உயிர் அழியக்கூடிய தென்னங்கல்ல சாப்பிடாதீங்க. அது மது மாது சூதுன்னு சொல்லுவாங்க. இது மூணுமே அதில் இருக்குது. அதுதான் ஆணவம் கண்மை மாயன்னு சொன்னாங்க. அதில் இருக்கிறது தான் இது மூணு, மது மாது சூது, இது மூணும் வரும் இந்த கல்லை சாப்பிட்டா அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் இந்த ஜீவனை அழியாமல் காக்கக்கூடிய சிரசில் இருக்கக்கூடிய பனைமர பனைமரத்தின் கல்லாகிய அமிர்தத்தை நீங்கள் பருகுவீர், பருக வேண்டும் ஏழைகளே அப்படின்றார். ஏழைகளே எப்போ நீங்கள் இதை உணர போகிறீங்க அப்படின்றார். சீவனை காப்பது தான் சித்த வித்தை. சீவனை காப்பது தான் சித்த வித்தை. சிரசில் இருக்கும் பனைமரம் கொடுக்கும் அமிர்தத்தை பருகாமல் பாரில் அலைகின்றீரே ஏழைகளே ஏழையரே என் செய்வேன் அப்படின்னு சொல்கிறார். யார் சொல்கிறாங்க? நம்ம ஞானிகள் siththarkal தான் சொல்கிறாங்க இதை. siththarkal எல்லாமே இப்படி தான் சொல்கிறாங்க. நாங்கள் என்ன செய்யறது, நாங்கள்லாம் ஓடி ஓடி காட்டில் போய் மறைஞ்சி லோல் பட்டு கஷ்டப்பட்டு நாங்கள் இதை தேடணும், உங்களுக்கு இப்போ ஈஸியாக சொல்கிறோம், இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளல அப்படின்னு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுபோல் தீப்பிழம்பாலான முருக முருகன் முருகன் வந்து தீப்பிழம்பு. ஏன்னு கேட்டால் முருகன் தான் எல்லா வடிவமும் சொல்கிறாங்க. ஏன்னா ஈசனுக்கே பாடம் நடத்துகிறார் முருகன்னா என்ன, அப்போ ஈசனை விட அவர் பெரியவர் தானே பெரியவர். ஈசன் தான் இவரை உற்பத்தி பண்ணதாக புராணம். முருகனை ஆறு பொறிகளாக உற்பத்தி பண்ணதாக புராணம் சொல்லுது. ஆனால் அந்த நெருப்புல தான் தான் அப்போ உற்பத்தியான மாதிரி ஆகிப்போச்சு. அதுபோல் அந்த அவர் வந்து தீப்பிழம்பானாராம். அந்த தீப்பிழம்பான முருகனை கங்கை தாங்கியதால், தண்ணீர் தாங்குச்சான் அதை கங்கை. ஏன்னா அவர் தீப்பிழம்பாக இருக்கிறார், தண்ணியை வைக்கணும். இப்போ ஈஸ்வரனுடைய சிரசில் தீப்பிழம்பு ஆக்கினையில் எந்த நேரமும் தக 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 தகன்னு ஆயிரம் சூ சூரியனும் உதிப்பது போல் பிரகாசமான ஒளி. அவரால் அந்த சூடு தாங்க முடியல. அந்த சூடு அதிகமான உடம்பெல்லாம் நெருப்பாகி போகுது, உடம்ப ஒன்றும் செய்ய முடியல, அலையிறார், கத்துறார். அப்போ தான் என்ன பண்ணார், அவருடைய சிரசில் கங்கையை தூக்கி வச்சார். அப்போ தான் அந்த சரியாச்சு. அதுபோல் முருகனும் தீப்பிழம்பாக இருக்கின்ற போது கங்கை தாங்கினால், கங்கை தாங்கிச்சான், ஐயோ அனலில் துடிக்கிறாரே அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் மாபெரும் சித்தர். முருகனுக்கு கிடைத்த பேர் அந்த கங்கை தாங்கியதால், தீப்பிழம்பான முருகனை கங்கை தாங்கியதால் அவருக்கு கிடைத்த பெயர் என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சது தான் அது. சிலருக்கு தெரியும், தெரிஞ்சுதான் ச சில பேர் காங்கேயன் பேர் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு வைக்கலாம், தெரியாமல் வைக்கலாம். ஆனால் உள்கருத்து என்ன, எதனால் காங்கேயன் என்று பேர் முருகனுக்கு வந்தது அப்படின்னு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுவும் ஒரு முக்கால் பங்கு பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது தெரியட்டும். அப்படி அந்த காங்கை நெருப்பு, அந்த நெருப்புல இருந்து தனியை வச்சதுனால கங்கை, அவருக்கு பெயர் காங்கேயன். ஐந்து வயது வயது வரையில் பேசாமல் இருந்த குமரகுருபரை குமரகுருபரர் அவரை பேச வைத்தவர் முருகன். எப்படி பாருங்க, ஐந்து வயசு வரைக்கும் ஊமையா இருந்தவரை ஊமையை வாய் திறந்து பேச வைத்தவர் முருகன். அவர் பேச வைத்த இடம் எது அப்படின்னு கேட்டால் அவருக்கு ஆறு படம் இருக்குது. இந்த இடம் எந்த இடம் அப்படின்னு கேட்டால் திருச்செந்தூர். திருச்செந்தூரில் தான் முருகன் பேசும் திறமையை அளித்தார் குமரகுருபரருக்கு. குமரகுருபரருக்கு முருகன் பேசும் திறமையை அளித்த இடம் திருச்செந்தூர். இப்படி நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சிருக்கு, முக்கால் பங்கு தெரிஞ்சது தான் இது. தெரியாதவங்க இதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான். ஏன்னா முருகனும் தீப்பிழம்பாக அனல் தாங்காமல் கங்கை தாங்கினாள் அப்படின்றது நாம் தெரிஞ்சுக்கணும். வேடுவனாக வந்து அமிர்த கலசத்தை உடைத்தவர் யார்? அமிர்த கலச அமிர்தத்தை உண்டாகணுங்களா அவங்களே, அதை உடைப்பவரும் அவரே. வேடுவனாக வந்து அமிர்த கலசத்தை உடைத்தவர் அவர் யாருன்னு கேட்டால் சிவன் தான். அவருடைய பேர் கிரகாதக மூர்த்தி. கிரகாதக மூர்த்தி. இப்படி ஆண்டவனுக்கு எத்தனை பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஒன்று தான் ஓம்னு ஆரம்பித்து அப்புறம் அது மாடலில் போயிட்டே இருந்துருது, எத்தனை எழுத்துனாலும் போகலாம். அதனால் கிரகாதக மூர்த்தியாம் அமிர்த கலசத்தை உடைத்த அவதாரம் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அது அசுரர்கள் கையில் கிடைச்சதுனால உடைச்சிருக்கலாம். தேவர்கள் மனிதர்கள் கையில் கிடைச்சிருந்தா அவர் உடைச்சிருக்க மாட்டார், சாப்பிட்டு மக்கள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு. ஆனால் அசுரர்கள் கையில் கிடைச்சா என்ன ஆகும்? உலகம் இருக்காது. இப்போவும் அசுரர்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க நம்ம கூட.
இப்போ வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. தேவர் காலத்திலும் வாழ்ந்தாங்க, இப்போ இப்போ நம்ம கூடயே இருந்துட்டு இருக்காங்க. அது காரணம் சொல்லக்கூடாது, உங்களுக்கே அது புரியும். சிவனுடைய சிவனுக்கு வாகனமாக வந்தவர்கள் யார்? சிவனுடைய வாகனமாக வந்தது யாருன்னு கேட்டால் தர்ம தேவதை தான் நந்தியாக வந்துதான். தர்ம தேவதை, தர்ம தேவதையே வந்து நந்தியாக வந்திருக்குது. அதுதான் சிவனுடைய வாகனம். சிவனுக்கு தண்ணீரால் விளக்கரித்திருக்காங்க. அப்போ எப்பேற்பட்ட ஒரு மகான், எப்பேற்பட்ட தவசாலி, எப்பேற்பட்ட ஞானி, ஆகாயத்தில் அண்ட சராசரமாக ஆண்டவனுடைய அருளை பெற்றதனால் தண்ணீரும் விளக்கெரிந்தது. தண்ணீரால் விளக்கரித்தவர் சிவனுக்கு, சிவனுக்கு ஆதி காலத்திலே. இதெல்லாம் ரெண்டாம் நூற்றாண்டு மூணாம் நூற்றாண்டில் நடந்த கதையாக இருக்கும். அப்போ வந்து சிவனுக்கு இது எண்ணெய் கிடைக்காத காரணத்தால் காட்டில் எண்ணெய் கிடைக்கல, தண்ணியை வச்சு விளக்கு ஏற்றினாராம். அது தீபமாக எரிந்ததாம். அவர் பெயர் நமிதா நந்தி அடிகள். நமிதா நந்தி அடிகள் அவருடைய பெயர். இப்படி எதுக்கு சொல்கிறோன்னா, ரத்தத்தால் விளக்கரித்த siththarkal இருக்காங்க. சிவனுக்கு ரத்தத்தால் விளக்கேற்றிருக்காங்க, தண்ணீரால் விளக்கேற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி siththarkal ரெண்டாம் நூற்றாண்டு மூணாம் நூற்றாண்டுலேயே இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதனால் அதன் பிறகு இப்போ வந்து நம்முடைய வள்ளல் பெருமான் பதினெட்டாம் நூற்றாண்டில் அவர் என்ன சொல்றாரு, கருங்காத்தான் என்ற இலையை கசக்கி வெட்டுப்பட்ட ஒரு கை வெட்டி வெட்டுப்பட்டு துண்டாயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதை அப்படியே நேராக வச்சு அந்த இலையை கசக்கி வச்சு கட்டினா ரெண்டரை நாழிகையில் அது ஒன்றா கூடிடுமா. எப்பேற்பட்ட மருந்துலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. இந்த அரிய மூலிகைலாம் இன்றைக்கி கொல்லிமலையில் கூட கிடையாது. இது யாராவது வளர்ப்பு எங்கன்னா வச்சு வளர்த்தா தான் வளர்க்கலாமே தவிர, ஏன்னா கொல்லிமலை இருக்க இருக்க சின்ன மலை ஆகிப்போச்சு. ஒரு இருபது வருஷம் முன்னே இருந்த கொல்லிமலை இல்லை, இப்போ எல்லாம் விவசாய மலை ஆகிப்போச்சு. அதனால் இந்த கருங்காத்தான் இலை கொல்லிமலை கிடைக்குமானா கிடைக்காது. அங்கே ஆள் மிரட்டி இலையெல்லாம் இருந்தது. ஆள் மிரட்டின்னா எப்படின்னு கேட்டால் மதிமயங்கி அப்படின்னு இருந்தது அப்போ siththarkal காலத்தில். அதில் க அடி வச்சுட்டாங்கன்னா அவங்க அந்த ரெண்டு நாளாக இருந்தாலும் அது அங்கேயே தான் நிற்பாங்க. எங்கே போகணுன்ற எண்ணமே வராது, மூளை வேலையே செய்யாது. அதன் பிறகு யாராவது கூட்டின்னு வந்தால் தான், இல்லைன்னா அப்படியே இருந்து அப்படியே இறந்து போயிடுவாங்க. அப்போ மதியம் மயக்கி எங்கேயுமே போகாத மடக்கக்கூடிய இலையெல்லாம் அங்கே இருந்தது. கருங்காத்தான் இலை அங்கே இருந்தது. அப்போ ஆள் மிரட்டின்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னு கேட்டால் ஆளை பார்த்தா சுற்றிக்குமா. அதான் அந்த காட்டு உள்ள போகிறவங்க கத்தி கையில் எடுத்துகிட்டு போவாங்க. அது மாதிரி சுற்றிக்கிச்சுன்னா நம்ம அறுத்து விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு. அதை கூட ரெண்டு பேர் கூட ஒரு துணை இல்லாமல் எப்பயுமே போக மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தர் ஒரு ஆபத்துன்னா இன்னொருத்தர் வந்து காப்பாற்றுவார்.
அப்படி அரிய மூலிகைகள்லாம் காட்டில் இருந்தது. இன்றைக்கி காடு அழிஞ்சு போச்சு. கொல்லிமலை மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் காடு அழிஞ்சு போச்சு. காடு அழிஞ்சதுனால தான் மிருகங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுது. வீட்டை உடச்சி உள்ளே இருக்கிற பொருள் சாப்பிடுது. அது கரெக்டாக அந்த நாய் வலை கடையை கண்டுபிடிச்சி அதை உடச்சி அங்கே இருக்கிற நிறைய அரிசி இருக்குன்னு எடுத்துன்னு போய் சாப்பிடுது. ஏன்னு கேட்டால் காட்டில் இவங்கெல்லாம் காட்டுக்கு போயிட்டாங்க, அப்புறம் காட்டில் இருக்கிறது வீட்டுக்கு வந்துடுது. அப்போ காடு இருந்தால் தான் நமக்கு மழை, காடு இருந்தால் தான் நமக்கு ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும். இப்போ நிறையா மரங்கள் நட்டுன்னு இருக்கிறாங்க சகோதரர்கள். அப்போ அந்த மரங்கள் நிறையா வளர்ந்தால் தான் நமக்கு ஆக்சிஜன், இல்லைன்னா இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் வரும், அனல் அதிகமாகும். இப்போ வந்து பூமிக்கு வெப்பம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஞானிகள், விஞ்ஞானிகள், ஞானிகள் இல்லை விஞ்ஞானிகள். பூமி வெப்பம் அடைஞ்சு போச்சு, என்ன ஆகும்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்படி வெட்டுப்பட்ட ஒரு கையை ஒரு ரெண்டரை நாழிகையில் குணப்படுத்தக்கூடிய மூலிகையெல்லாம் நம்முடைய siththarkal கண்டுபிடிச்சாங்க. அந்த அரிய மூலிகைகள்லாம் இருக்குதா என்பது தெரியல. ஒரு சகோதரர் என்னை கேட்டுட்டு இருந்தார், உங்களுக்கு முருக வள்ளல் பெருமான் காட்சி கொடுத்தாரா அப்படின்னு கேட்டிருக்காரு அடிக்கடி. எனக்கு ஞாபகம் இல்லை அது. அவர் வந்து எனக்கு காட்சி கொடுக்கல, சரியா? நான் நாற்பது வருஷமாக வள்ளல் பெருமான்கிட்ட இருக்கிறேன், எனக்கு அவர் காட்சி கொடுத்ததே கிடையாது, கனவுல கூட வந்தது கிடையாது. ஆனால் முருகபெருமான் காட்சி கொடுத்தார். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பழனிக்கு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அங்கே ஒரு சித்த சமாஜம் இருக்குது பழனியில். அங்கே ஜீவானந்த பரமஹம்சர் வாழ்ந்த இடம் இருக்குன்னு வச்சுக்கேன். அங்கே போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு. சகோதரர்கள் இட்டும் போனாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் வரும்போது போகிற பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க வீட்டுக்கு வரும்போது. அப்புறம் பழனிக்கு மலையை ஏறி உயர போயிட்டு போகிற பார்த்தோம். போகிற பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு சகோதரர் சென்னையை சார்ந்தவர், அவர் என்ன செஞ்சார், வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு தீட்சை கொடுத்தார். எதையுமே நான் கேட்கல, அவரே கொடுத்துட்டார். உனக்கு தீட்சை கொடுக்கணும்னு விருப்பப்பட்டேன் கொடுத்தேன் அப்படின்னார். நேரடியாக பழனி மலை மேலே போகிற சமாதிக்கு அருகில். அது ஒரு கொடுக்கணும் தானே. அதான் அந்த தேதி எழுதி வச்சுருந்தேன், ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் அந்த தீட்சை கிடச்சிது ஒரு ஒரு மூலமாக. அப்போ நான் நினச்சிட்டேன், போகரே நமக்கு தீட்சை கொடுத்துட்டாரு அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் கொஞ்சம் வந்த பிறகு கொஞ்சம் நாள் கழித்து முருகர் வந்து கனவுல என்னுடைய புருவ மத்தியில் அவருடைய பெருவிரலை வச்சு ஒரு அழுத்தம் அழுத்தினார். ஏன்னா நான் தூங்கிட்டு இருக்கிறேன், ஒரு பக்கமாக தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பெருவிரலை கொண்டாந்து வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து அப்படி திருப்பி விட்டார்.
அங்கே தீட்சை நேரடியாக வாங்கினேன் பழனியில். இங்கே வந்து அவர் திருவடி தீட்சை கொடுத்தார். அது சொல்லக்கூடாதுன்னு சில பேர் சொன்னாங்க. என்கிட்ட எவ்வளோ பேர் சொன்னாங்க, நீங்கள் தவம் செய்யும்போது siththarkal வருவாங்க, பேசுவாங்க, இது யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் சகோதரர் வந்து அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கிறார், என்னாச்சு உங்களுக்கு யார் காட்சி கொடுத்தது அப்படின்னு கேட்டிருக்காரு. என் மேலே அவ்வளோ பாசம் அவருக்கு, பற்று. அந்த அன்புக்கும் அடைக்கந்தால் உண்டோன்னாங்க. அந்த அன்புக்காக நம்ம சொல்லி தான் ஆகணும், சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க எங்களுடைய குருமார்கள்லாம் சொன்னாங்க. siththarkal பேசினாலும் யார் வந்து பேசினாலும் வெளியே யாருக்கிட்டையுமே வீட்டில் இருக்கிறவங்களிடம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. யார் சகோதரர் அடிக்கடி கேட்குறாரு. ஏன்னா இதை நம்புறவங்களும் உண்டு, நம்பாத நான் பொய் சொல்கிறேன்னு சொல்கிறவங்களும் உண்டு. அதை தான் வச்சு தான் அவங்க சொல்ல வேணாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே ஒரு அழுத்தம் கிடைச்சிது, ஒரு வலி கிடைச்சிது. நான் நல்லா உணர்ந்த அந்த வலி நல்லாவே வலிச்சுது எனக்கு, அந்த பெருவிரலை வச்சு அழுத்தும் போது. ஆனால் முருகனுடைய உருவத்தை சரியாக பார்க்க முடியல, பாதம் வரைக்கும் தான் பார்த்தா அப்படி கொஞ்சம் லைட்டாக பார்க்கறதுக்குள்ளே மறைஞ்சு போச்சு ஒரு செகண்டில். இது கனவுல தான் நடந்தது, நினைவில்லை. சும்மா சொல்லக்கூடாது நேரடியாக வந்தார் அப்படி இப்படின்னு கனவுல கண்டது. ஏன்னா அங்கே நேரடியாக எனக்கு போகர் சமாதி பக்கத்தில் தீட்சை கிடச்சிது, அதனால தான் இது கிடச்சிதோ. அங்கேயும் முருகனுடைய ஒரு அருளால் தான் அவர் அவர் யாரோ நான் யாரோ என்னை கூட்டு உக்காந்து நீங்கள் தீட்சை பெறலாம், தீட்சை வாங்குறதுக்கு தகுதியானவங்க நீங்கள். இன்னொன்று பாருங்கள், அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் நான் கேட்டதுக்கு அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் அவ்வளோ லேசானது கிடையாது, அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் போகர் சமாதிக்கு வந்த உடனே அங்கே என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு இருந்தாங்க, நீங்கள் தகுதியானவங்க தான், இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். சில ரகசியம் நல்லா தான் இருக்குது. அவர் சொன்ன பிறகு எனக்கு அது கொஞ்சம் முன்னேற்றம் தெரியுது. ஏற்கனவே நம்ம அதில் தான் இருக்கிறோம், எத்தனையோ குருமார்கள் எனக்கு தீட்சை கொடுத்துருக்காங்க. இப்போ நேரடியாக கொடுத்தவங்க இவங்க. அந்த உன்னுடைய வைப்ரேஷன் தெரியுது. ஏன்னு கேட்டால் நம்ம ஜீவன் எங்கே இருக்கிறது, ஜீவனை இந்த வாசி எப்படி கொண்டு போய் அங்கே சேர்க்கறது, அங்கே தினமும் நாம் எப்படி போய் ஜீவன் அந்த கதவை திறக்கிறது, திருக்கதவும் திறவாயோம் திரைகள் எல்லாம் தவிர்த்து அப்படின்னு சொல்லுவார். அந்த திருக்கதவு எங்கே இருக்குது? உள்நாக்கு மேலே உச்சிக்கு கீழே ஊசி முனை வாசலுக்கு வழியாக தான் அங்கே திருக்கதவு இருக்குது. அந்த கதவை எங்கே திறக்கிறதுனா இந்த கழுத்திலிருந்து நம்முடைய சுவாசத்தை அங்கே கொண்டு போய் முட்டணும். அந்த சுவாசத்தை மீண்டும் இறக்கணும், ஏற்றி கீழும் மேலும் கீழும் மேலுமாக இறக்கணும், கீழும் மேலுமாக மேலே ஏற்றணும் கீழே இறக்கணும், மேலே ஏற்றணும் கீழே இறக்கணும் என்ற உணர்வு எனக்கு தானாக கிடைத்தது. இது யாரும் சொல்லலை, இந்த ரகசியத்தை யாருமே சொல்லலை என்கிட்ட.
முருகன் திருவடி தீட்சை கொடுத்த பிறகு இது கிடைத்தது. இதுதான் முத முத உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா அவர் நிறைய கேட்டுகிட்டே இருக்கார். எப்போ சொல்கிறீங்க, யார் உங்களுக்கு இது தீட்சை கொடுத்தது, வள்ளல் பெருமானா இவ்வளோ இதாக பேசுகிறீங்க, வள்ளல் பெருமானை பற்றி இவ்வளோ இதெல்லாம் அவருடைய சித்தி விளையாட்டெல்லாம் சொல்கிறீங்க, ஆனால் அப்படி சொல்லுகின்றீங்களோ வள்ளல் பெருமான் உங்களுக்கு காட்சி கொடுத்தாரா அப்படின்னு கேட்டால் இல்லை, கொடுக்கவில்லை, கனவில் கூட நான் பார்க்கவில்லை. ஆனால் அவருடைய பணி செஞ்சுட்டு இருக்கேன், அவர் சொன்ன வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். ஜீவகாரணம் பண்ணின்னு இருக்குது. அது இருபத்தி நாலு வருஷமாக தடைப்படாது, என்ன கஷ்டம் வந்தாலும் நடக்குது. இதில் இன்னும் ஒரு இது என்னன்னு கேட்டால், இந்த இப்போ கொடுத்த அந்த தவ தீட்சையானது என்னன்னு கேட்டால், இப்போ நாம் வழியை நாம் சும்மா சாமானியமான ஆள் நம்ம பார்த்த உடனே நம்மளை பார்த்ததும் புரிஞ்சுக்கிறாங்க, இவன் ஒன்றும் புண்ணியமில்லாத ஆள், செத்த பாம்பு கூட அடிக்க மாட்டான், செத்த பாம்பு அடிக்கிறது கூட உங்கள்கிட்ட சத்து கிடையாது சொல்லி நம்மகிட்ட வழியை சண்டைக்கு வருவாங்க. நாம் என்ன செய்ய முடியும்? நம்ம போக முடியுமா சண்டைக்கு? அது மாயை வரும். அப்போ இந்த தீட்சை கொடுத்தாங்களே அந்த நம்ம வாசி ஏற்றுறோம்ல, அந்த வாசி ஒழுங்காக நாம் ஏற்றினோமானால் அவங்க சொன்ன பிரகாரம் அது அந்த வா ஆக்சிஜன் கரெக்டாக நம்முடைய நுரையீரலிருந்து மேலே ஏற்றி அங்கே கீழே இறக்குற மாதிரி உணர்வு உணர்வு தான் உணர்வு வச்சா அது ஏறுது, கரெக்டாக ஏறுது, ஏறி அங்கே போய் உச்சியில் முட்டுது. அப்போ நெத்திக்கண் திறக்கப்படுகிறது. நெத்திக்கண்ணு திறந்துச்சு நமக்கு, மூணாவது கண்ணு திறந்து திறந்து போகுது, திறந்துக்குது. அதன் பிறகு இந்த தலையே பார்த்தீங்கன்னா ஒரு அக்கினி பிழம்பாக தோன்றும். தவநிலையில் இருந்து ரொம்ப நாள் இது நான் நாற்பது வருஷம் முயற்சி பண்ணிக்கிறேன், இப்போ தான் ஓரளவு தெரியுது. சொல்லக்கூடாதுன்னாங்க, நான் எந்த விஷயத்தையுமே சொல்லிடுறது என் வாய் நிற்காது, கேட்டாங்கன்னா சொல்லிடுறது தான். அது ஆண்டவன் செயலாகட்டும். ஏன்னா ராமானந்தரே அவர் வந்து எல்லோரும் பயனடைட்டுன்னு சொன்னார், நம்ம ஒரு ஆளோட போகக்கூடாதுன்னு. அந்த மாதிரி எனக்கு கிடைச்ச தகவல் தங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இதில் நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi.